என்னப்பா புஷ்பா வீட்டுக்கு போலாமா?
ஆ போலாமா.
பப்பிமா சூப்பரா ரெடி ஆயிட்டியே.
ஆ thanks தா.
சரி போலாமா எல்லாரும்?
போலாம் தா வாங்க. ஏன் தா நீ எதுவும் வேற புடவை கட்டலையா?
வேண்டாமா, இதுவே நல்லா தான் இருக்கு எனக்கு.
ஏன் தா நீங்க வேற வேற புடவை கட்டிட்டு வாங்க போங்க.
வேண்டாமா போதும் இதுவே. நானே எவ்வளவு வாட்டி எடுத்து சொன்னேன், அத்தைக்காரி கேட்கவே மாட்டேங்கிறா.
போங்க அத்தை, போய் நல்ல புடவை எடுத்து போட்டுட்டு வாங்க போங்க. அம்மா அப்படி நீங்களும் போய் போட்டுருவாங்க.
எனக்கு வேணாம்டா, இதுவே போதும்.
இப்போ போனீங்களா இல்லையா?
சரி ரெண்டு பேரும் மாத்திட்டு வந்துடுறோம், நீங்க வெயிட் பண்ணுங்க.
ஆ சரிங்கம்மா. என்ன மாமா இப்படி என்ன குறு குறுன்னு பாக்குறீங்க?
ரொம்ப அழகா இருக்கடி, அதுக்காக தான் பாக்குறேன்.
அப்படியா? நீங்களும் தான் பேண்ட் செட்டோட ரொம்ப சூப்பரா இருக்கீங்க.
ம் அப்படியா?
அப்புறம் நான் போட்டிருந்த சாரி கலர்லேயே ஒரு ஷர்ட் இருந்துச்சு, அதை போடுங்கன்னா கேட்குறீங்களா? வேற சேம் கலர்ல போயிருந்தா நல்லா இருக்கும்ல.
இது ஸ்கூல் யூனிஃபார்ம் மாதிரி இருக்கும்.
இது ஸ்கூல் யூனிஃபார்மா? இப்பெல்லாம் அதான் மாமா ட்ரெண்டு. எல்லாம் பாத்தீங்களா இல்ல கல்யாணத்துல பொண்ணோட அம்மா அப்பாவே எல்லாம் சேமா தான் போட்டு வராங்க.
ம் அப்படியா?
ஆமா மாமா.
சரி நெக்ஸ்ட் டைம் வேணா ஒரே கலர்ல போட்டு போவோம்.
சரிமேண்ணா இப்பயே போட்டுட்டு வாங்க போய். இவ்வளோ முன்னாடியே வச்சிருக்கேன், போய் எடுத்து போட்டுருவாங்க.
ஐயா திரும்பி அதெல்லாம் மாத்தி போட முடியாது, இதுவே போதும்.
சரியான சோம்பேறி மாமா நீங்க. அப்பயே சொன்ன கேட்டீங்களா? ஆ
சரி விடுடி, அடுத்த வாட்டி போட்டுக்கலாம்.
ம் போங்க போங்க.
எங்கடி போறது?
இப்போ எதுக்கு மாமா பக்கத்துல வந்தீங்க?
ஏன் பொண்டாட்டி நான் வருவேன், யார் கேட்கணும்?
ஆ நான் கேட்கணும்.
என்னடி இப்படி சொல்ற? கல்யாணத்துக்கு முன்னாடி தான் அது பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது முத்தம் கொடுக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ இப்படிலாம் பேசக்கூடாது சரியா?
இதுக்காக ஹாலில் எப்படியா பண்ணுவீங்க? அத்தையும் பெரியம்மாவும் புடவை மாற்ற போயிருக்காங்களே, வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு, விளாந்துட்டு போது சரின்னு நினைப்பாங்க.
போ மாமா தள்ளி நின்று.
நிற்கிறேன், அப்படியே எனக்கு ஒரு கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துருமே.
அது முத்தம்மா? அதெல்லாம் கிடையாது.
என்னடி?
தள்ளி நில்லு மாமா.
ஏய் ஏண்டி உன்னெல்லாம் எங்கேயுமே வெளியே கூட்டிட்டு போகக்கூடாது.
கேட்டேன் நான் உங்க கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி.
இப்போ ஹனிமூன்லாம் வேண்டாமா?
அப்புறம் பார்த்துக்கலாம் மாமா.
அங்கேயும் வந்து தள்ளி நில்லு முத்தம் கொடுக்காதுன்னு சொல்லுவியே, அதுக்காக தான் கேட்குறேன்.
அப்படிலாம் இல்லை.
அப்போ இங்கே ஏன்டி இப்படி பண்ற?
சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, ஹாலு வேற, அத்தையெல்லாம் இருக்காங்க, போங்க.
அத்தை தான் ஆள் இல்லையடி.
கடுப்பாயிருவேன் மாமா.
கடுப்பாவு அடுப்பாவு என்னமோ பண்ணு, போடி.
சொன்னதுக்காக தள்ளி போய் நின்ட்டீங்களா? இங்க வாங்க மாமா.
போடி, உங்களோட பேச மாட்டேன்.
வா மாமா.
ஆசையா ஒரு முத்தம் கேட்குறேன், அது கூட கொடுக்க மாட்டேங்கிறீல, போடி.
சரி தரேன் வாங்க. உம்மா. போதுமா?
வெறும் வாயில உம்மான்னு சொன்னா மட்டும் போதுமா?
அவ்வளோதான் பண்ண முடியும், போங்க.
இதுக்காக தான் உன் பக்கத்துல வந்தேனா? என்னைய சொல்லு, நான்
சரி இப்போ என்னதான் பண்ணணும்?
நல்லா தான் முத்தம் கொடுவேன்.
அப்படியா? உம்மா. என்ன மாமா இப்போ ஓகேவா?
ம் பரவாயில்ல.
அடி தான் வாங்க போகிறோம் மாமா, பேசாம நில்லுங்க. ஆமா இப்போ கிளம்பி வர டைம். ஆமாம்.
ம் சரி சரி சரி, மற்றதெல்லாம் நைட்டு பார்த்துக்கலாம்.
ம் சரி மாமா. மாமா அத்தை பெரியமா வந்துட்டாங்க, திரும்புங்க.
ஏய் ஓ பொண்டாட்டியே கவனிக்காதடா, எங்களே கொஞ்சம் பாரு.
ம் ரெண்டு பேருமே சூப்பராக இருக்கீங்க.
பப்பிமா நான் எப்படி இருக்கேன்?
ம் நீங்க சூப்பரா இருக்கீங்க அத்தை, புடவை நல்லா இருக்கு.
இப்ப நான் நல்லா இல்லையா?
நீங்களும் நல்லா இருக்கீங்க அத்தை.
ம் சரிம்மா.
சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து கிளம்பலாமா?
ம் போலாமா. அடி கிளம்பலாமா? ஆ போலாக்கா, கார்லாம் ரெடியா இருக்கும், கார்லேயே போயிடலாம்.
ஆ சரிங்க அத்தை.
அப்படியே புஷ்பாக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடுமா, இதுலேருந்து கிளம்பிட்டோம் அப்படின்ட்டு.
ஆ சரிங்க அத்தை, சொல்லிடுறேன்.
சரி வாங்க எல்லாரும் போலாம். டேய் வந்து கூட பொண்டாட்டி கவனிச்சு கூடா, பொண்டாட்டி ஆனா இப்படி கவனிக்க கூடாதுடா. இதுக்கா ஏன் அவனை போய் வம்பிழுத்துட்டு இருக்க? இல்ல சொல்றேன்.
ஆறுடி என்னை ரொம்ப ஓட்டுறாங்க.
அப்புறம் நீங்க பண்றதுக்கெல்லாம் ஓட்டாம என்ன பண்ணுவாங்களா? ஆமாம்மா போலாம்.
என்னடா கறி குழம்பு வாசம் ஒண்ணுமே வரல. கறி எடுத்து கொடுத்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது, கிச்சன்ல இருந்து கறி வாசனையே வரல. என்ன பண்ணிட்டு இருக்காவ? போய் தூங்கிட்டாலும் அங்கேயே. ம் புஷ்பா, புஷ்பா.
என்னய்யா?
என்னையான்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பிட்டா. புஷ்பா இங்க வா மொத.
என்னய்யா?
என்னடி கறி குழம்பு செஞ்சியா இல்லையா?
இது வரேன்.
உங்களை நம்பி நான் 2 கிலோ மட்டன் 2 கிலோ சிக்கனு மீனெல்லாம் எடுத்து கொடுத்தேனே, என்ன செய்யறாவ? மின்னல் மாறி வரா, மின்னல் மாறி போறா, ஒன்னும் புரியலையே எனக்கு. என்னதான் பண்றா? புஷ்பா நில்லுடி மொத.
என்னய்யா உனக்கு? நானே விருந்தாளிங்க வராங்கன்னு கறிக்குழம்பு செஞ்சுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு இங்கிட்ட அங்கிட்டு கூப்பிட்டுட்டே உட்காந்துருக்க.
அது கறி குழம்பா? 2 கிலோ வாங்கி கொடுத்தேனடி, எல்லாமே குழம்பா வச்சிட்டியா? கொஞ்சம் பிரியாணி போட்டுருக்கலாம்ல.
அதுவும் தான் போட்டிருக்கேன்.
அப்படியா, சரி சரி.
உனக்கு தான் பிரியாணியா ரொம்ப பிடிக்கும்ல, அதுக்காக தான் எல்லாம் உனக்காக தான் செய்றேன்மா.
ம் சரிடி. சரி என்னென்ன செஞ்சிருக்க?
பிரியாணி, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் வேற வாங்கி கொடுத்துட்டியா? மீன் ஃப்ரை, அப்புறம் முட்டை எல்லாமே செஞ்சுட்டேன்.
இவ்வளவும் செஞ்சிருக்கியே, ஆனா வாசமே வரலையே, என்னடி?
என்ன வாசம் வரல?
இப்ப கடையில போய் பிரியாணி சாப்பிடுன்னு வச்சுக்கோ, போனா வெளியில இருந்து பிரியாணி வாசம் அப்படி கமகமன்னு இருக்கும். ஆனா நீ இம்புட்டு பண்ணிருக்க, ஒரு வாசம் கூட வரலையேடி. ஆறு
என்னய்யா பால் நூறுன்னு என்னை பார்த்தா இலக்காரமா தெரியுதா? ஹெல்ப் பண்ணவும் வரல, ஒன்றும் செய்யல.
நான் ரொம்ப அநியாயண்டி. உனக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி கொடுத்தேல, அதுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சு கொடுத்தேன் வேற.
நல்லா நொட்டுன நீ எல்லாம் அரைச்சு கொடுத்தா முடிஞ்சிருமா? வதக்கி எல்லாம் வேக வைக்க வேணாமா? வேக வச்சு செய்யணும்ல. செஞ்சு முடிச்சு அப்பான்னு வந்து உட்காந்தா இப்போ வந்து என்கிட்ட வந்து கேட்கற, முன்னாடி வாசம் வரல ஒன்றும் வரலன்னு. நேத்துல இருந்து சளி பிடிச்சிருக்குல, அதனாலதான் மூக்குல இருந்து வாசனையும் போக மாட்டேங்குது. நானே இப்ப சென்ட் போட்டிருக்கேன், ஆனா உன்னாலே கண்டுபிடிக்க முடியல. நீ எல்லாம் பேசாதையா பேச்சு. இவ்வளவு கஷ்டப்பட்டு பொண்டாட்டி செஞ்சிருக்காளேன்னு ஒரு பாராட்டு இல்ல. எல்லாமே உன் ஃப்ரெண்டு பப்பிக்காக தானே செஞ்சேன்.
ஆமா, பப்பிக்காக மட்டுமா? அம்மாவும் தானே உனக்கு செஞ்சிருக்கு.
சரி விடு, ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கேல, பாராட்டுமா வேணாமா நீ?
சரிப்பா, நான் ஒன்றும் சொல்லல. உன் பிரியாணி சாப்பிட்டு பார்த்தா தான் எல்லாம் தெரியும். நீ சமைச்சு முன்ன பின்ன இது வரைக்கும் நான் பிரியாணி சாப்பிட்டதில்ல. கறி குழம்பாவது சாப்பிட்ருக்கேன், ஏதோ சுமாரா இருக்கும்.
ஏதா சுமாரா இருக்குமா? நிறுத்தியா நீ மொத? இத்தனை வருஷமா உனக்கு சோறு வடிச்சு குட்டி தானே நீ இவ்வளவு தெம்பா அலையிற, பெரிய பேச்சு பேசுற, சுமாரா இருக்குன்ட்டு. உனக்கெல்லாம் ரசனையே தெரியல, அதனாலதான் இப்படி பேசுற.
ஆமாண்டி, எனக்கும் ரசனை தெரியல தான். 30 வருஷத்துக்கு முன்னாடி நானும் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
ஆமா ஆமா, அப்பையில இருந்தா உனக்கு ரசனையே தெரியல.
அது வேணா உண்மைதாண்டி. 20 வருஷத்துக்கு முன்னாடி ரசனையே இல்லாத உன்னை போய் கட்டிட்டு வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும்.
என்னது? என்னய்யா, நான் உனக்கு கிடைச்சது பெரிய வரம் தெரியுமா? நான் உனக்கு வாக்கப்படுறதுனாலதான் இந்த நிலைமையில நீ நல்லா இருக்க. அத்தோட இல்லாம வேற பொண்ணு நீ கல்யாணம் பண்ணியிருந்தா அவ்வளவுதான், அத்தோட உனக்கு உன்னோட கதையை முடிஞ்சிருக்காமா. ஆனா இருக்கவும் நீ செய்யறதுக்கும் உங்க வீட்டாளுங்க செய்யறதுக்கும் எல்லாத்துக்கும் நானே பொறுத்து போயிட்டு இருக்கேன், புரியுதுல?
சந்திரமுகி மலையேறிச்சு, எதுவும் பேசக்கூடாது. சரி சரின்னு போயிட்டே இருக்கணும்.
என்னய்யா அமைதியாவே இருக்க?
ம் சரிதான் சரிதான்.
என்ன சரி?
இல்ல இல்ல, 20 வருஷத்துக்கு முன்னாடி உன்னை கட்டினது நான் சரிதான்.
ஆ அப்படி சொல்லு.
சரி, பப்பி வர டைம், அவங்க வர டைம்ல இப்படி ஈன்னு பல்லு இழிச்சிட்டு இருந்தீங்கன்னா பயந்து திரும்பி அவங்க வீட்டுக்கே ஓடிட்டு போயிருப்பாங்க. போய் சாப்பாடுலாம் டேபிள் எடுத்து வைப்போ.
ம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நான் போய் எடுத்து வச்சுறேன்.
ம் சரிடி.
நானா போய் எதுக்கு எடுத்து வைக்கணும்? நீயே கூட வா. சின்ன சின்ன வேலை தானே ஹெல்ப் பண்ண, வா. இப்போ வந்து நீயே எல்லாத்தையும் எடுத்து வை.
ஏன்டி கடையை விட்டுட்டு உனக்காக இவ்வளவு வேலை செஞ்சேனே, அது பத்தாதா?
அதெல்லாம் பத்தாது, வா வா மொத.
ம் சரி வரேன்.
பப்பி வீட்டுல வந்துட்டாங்க போல இருக்கு, பெல் அடிக்கிறாங்க. ஆ போய் கதவு திறப்போம்.
நீ போய் துறப்போ.
ஏன் நீ என்ன பண்ற?
வரையா போயா. ம் வாங்கம்மா. வா பப்பி, வா தம்பி, எல்லாரும் வாங்க, உள்ளார வாங்க.
வரோம்க்கா.
என்னம்மா புஷ்பா நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேம்மா.
எல்லாரும் வாங்க.
வரோம் தம்பி.
அக்கா கோலம்லாம் அழகா போட்டிருக்கீங்க, நீங்களா போட்டீங்க?
இல்ல அவ போடல, பக்கத்து வீட்டுல போட்டது.
கொஞ்சம் அமைதியா இருயா. நீங்க வருவீங்கன்னு நினைச்சு நான் தான் போட்டேன் பெரிய குளமா.
ம் அப்படியாக்கா, ரொம்ப நல்லா இருக்குக்கா. சிக்கு கோலம் சூப்பரா போட்டிருக்கீங்க. எனக்கு இதே மாதிரி நோட்ல கோலம் போட்டு கொடுங்கக்கா. நானும் எங்க வீட்டுல போய் தினமும் கோலம் போடணும்ல, அதுக்கு தான்.
போச்சு, சிக்கிக்கிட்டா புஷ்பா.
என்ன 15 புள்ளி கோலம், 20 புள்ளி 25 புள்ளிலாம் நான் சூப்பரா போடுவேன்.
ம்
அப்படியாம்மா புஷ்பா? எனக்கு கூட போட வராது. பரவாயில்ல, இந்த வயசுல எல்லாத்தையும் கத்திக்கிட்டியே. எனக்கு தெரியாத வேலையே கிடையாது, எல்லாமே தெரியும். எல்லாமே எனக்கு கத்துப்படி தான்.
ம் பார்த்தேன் பார்த்தேன்.
ஏன் எல்லாம் வெளியே நிக்கிறீங்க? உள்ளார போலாம் வாங்க.
ஆ சரிக்கா.
தப்பி, நீயும் தம்பியும் வலது கால எடுத்து வச்சு உள்ளார போங்க.
ஆ சரிக்கா.
நீங்களும் போங்கம்மா உள்ளார. ஆ சரிம்மா. அம்மாச்சிம்மா நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்டா, உள்ளார போங்க. ஏய்யா, மாப்பிள்ளையிலேருந்து என்ன சொன்ன நீ? மொத்தம் 3 பேர் தான் வருவாங்கன்னு. என்னன்னா அந்த காமாட்சி அம்மாவும் சேர்ந்து வந்திருக்கு.
எனக்கு என்ன தெரியுமா?
நல்லா கேட்டு விசாரிக்கிறது இல்லையா?
இப்ப என்ன கரெக்டா அவங்க வீட்டுல 3 பேர், நம்ம வீட்டுல 3 பேர் தான் சமைச்சிருக்கியா?
ம் இல்லையே, கூடயே சமைச்சிருக்கேன்.
அப்புறம் ஏன்டி புலம்புற?
குழம்பு எல்லாம் ஒரு 4 நாளைக்கு வச்சுக்கலான்னு பார்த்தேன்.
என்னது 4 நாளைக்கு வச்சுக்கலான்னு பாத்தியா?
அப்புறம் எல்லாமே எத்தனை கிலோ வாங்கிட்டு வந்திருக்க? விற்கிற விலைவாசிக்கு ஒரு நாளே எல்லாத்தையும் காலி பண்ணலாம் நினைக்கிறியா? அப்படிலாம் கிடையாது. பார்த்து சிக்கனமாக தான் எல்லாத்தையும் நடத்துவேன். ஆமா.
ஓ சிக்கனா நல்லா புரியுதுடி. கறிக்குழம்பு 4 நாளைக்கு வச்சுக்க சாப்பிட்ற ஒரே ஆளு நீயா தான் இருப்ப.
ஆமாயா, சுட வச்சு சுட வச்சு வச்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
ஆ அதுல தேங்காய் போட்டிருப்ப, நல்லா சுட வச்சு சுட வச்சு கொடு, நல்லா கொழுப்பு நல்லா ஏறட்டும்.
நீயா சாப்பிட்ற பேசுறதுக்கு?
எல்லாருக்கும் அதே தானே சொன்னேன், இப்ப எனக்கும் அதே தானே.
பிடிக்கலன்னா என்ன பழைய சோறு போட்டுறேன், என்ன ஓகேவா?
இந்த கறிக்குழம்பு சாப்பிட்றதுக்கு பழைய சோறே நான் சாப்பிடலாம்.
ம் வாயா, இன்னைக்கே உனக்கு கறி குழம்பு ஊற்ற மாட்டேன். எடுத்து வச்ச பழைய சோறு இருக்கு, அதே சாப்பிட்டுக்கோ போ.
பிரியாணி வேலை செஞ்சிருக்கேன் நீயே.
ம் பிரியாணி வேணாம் உனக்கு, ஐஸ் பிரியாணி சாப்பிட்டுக்கோ.
ஏன்டி இப்படி தெரியாம சொல்லிட்டேன்.
ம் ஒழுங்கு மரியாதை வா உள்ளார. இத்தனை பேர் வருவாங்கன்னு தெளிவா கேட்க தரல, வாய் மட்டும் பேசுவேன், ஆக்கிரமா பேசிக்கிட்டு வா. முத உள்ளார போலாம். எல்லாரும் உள்ளார போயிருப்பாங்க, நம்மள ஆளக்கான நினைப்பாங்க. வா போவோம்.
ம் வரேன் வரேன். இவளோட குடும்பம் நடத்துறதுக்கு பேசாம நம்ம தனியாவே இருந்துக்கலாம் உங்களுக்கு. படுத்துற பாடு முடியலையே. கறி குழம்பு சுட வச்சு 4 நாளைக்கு கொடுக்குறாளாம். என்னடி பொண்ணு மாப்பிள்ளை வெறிக்க வெறிக்க பார்த்துட்டே இருக்க? ஏதாவது குடிக்க எடுத்துட்டு வா போ.
நான் எடுத்துட்டு வரேன். நான் எங்க பொண்ணு மாப்பிள்ளைய பாக்குறேன்? நான் பப்பியை தான் பாத்துட்டு இருக்கேன். அறிவு இருந்துக்கு வந்தவன் நகை அள்ளி போட்டு வந்திருக்கா. நான் என்னமோ பண்டார மாதிரி இப்படி சுத்திட்டு இருக்கேன். புதுசா கல்யாணம் இருக்குல்ல, அதனால இப்படிதான் வருவாங்க. போய் பொண்ணு மாப்பிள்ளைக்கு பால் மலை எடுத்துருவோமா? சரிங்கம்மா, இந்தா எடுத்துட்டு வரேன்.
என்னண்ணே சாப்பாடுலாம் செஞ்சாச்சுங்களா? எல்லாமே செஞ்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஆ சரிங்கண்ணா.
என்ன தம்பி ரொம்ப சிரமப்படுத்திட்டோமா உங்களை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் தானே சொன்னேன் உங்களுக்கு அறிவிந்துக்கு வாங்க சாப்பிடுங்கன்னு. என்ன சிரமம் வந்துட போகுது? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு.
ஆ சரி தம்பி.
பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரி தம்பி.
பப்பி இந்தா பால் மலை சாப்பிடு.
என்னக்கா இங்கேயும் வந்து அதே கொடுக்குறீங்க? எனக்கு வேணாக்கா.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, சாப்பிடுமா. இப்போதான் மொத மொத ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல வந்திருக்கீங்க. ஆ, ஏன் வேணாங்கிற? குடி, கொஞ்சமா குடிச்சுக்கோ, தம்பியை மீத கொடுத்துரு.
ஆ சரிக்கா.
அத்தையும் மிச்சம் வைக்காம சாப்பிட்ரு. இந்த நான் வந்துடுறேன், காப்பி எடுத்துருவேன் உங்களுக்கு.
ஆ சரிக்கா. மாமா அதை குடிங்க மாமா.
நீ குடிடி.
நீங்கள் முத குடிங்க மாமா, அப்புறம் நான் குடிச்சுக்கிறேன்.
சரி குடு, நான் குடிக்கிறேன்.
இந்தாங்கம்மா, உங்க ரெண்டு பேரும் காப்பி குடிங்க. ஆ சரிம்மா, காப்பியை குடிச்சிட்டுங்க, நான் போய் டேபிளில் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன். ஆ சரிம்மா. என்ன பப்பி, என்ன பாலை குடிக்கலையா நீங்க?
நான் குடிச்சிட்டேன்க்கா, மாமா தான் குடிக்கல.
என்ன தம்பி நீங்களே அப்படியே வச்சிருக்கீங்க, குடிங்க.
ஆ குடிக்கிறேன்க்கா.
பழத்தையும் சாப்பிடாம வச்சிருக்க, சாப்பிடு பப்பி.
ஆ சரிக்கா, சாப்பிட்றேன்.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், போய் சாப்பிட கூட்டிட்டு வா.
எங்கடி ரெண்டு இலை தான் வச்சிருக்க, எப்படி சாப்பிட வருவாங்க?
ரெண்டு பேரா சாப்பிட்டோம், போத பப்பியும் ராஜுவையும் கூட்டிட்டு வா.
ஆ சரி சரி. இவ்வளோ சாப்பாடு பக்கத்துல வச்சிருக்க, அப்பா கூட எனக்கு எந்த வாசமும் வரலையே.
பாரியா, கஷ்டப்பட்டு இவ்வளவு செஞ்சிருக்கியாமா, பாட்டுக்கு ஈஸியா சொல்லிடாத, வாசம் வரல ஒண்ணு வரலன்ட்டு. சம போ, ஆமா போய் கூட்டிட்டு வா.
இடையில எல்லாம் பரிமாறி இருக்க, கறி வாசம் சுத்தமா வரலையே.
இதே மாதிரி பேசிட்டு இருந்தா இன்னைக்கே உனக்கு ஐஸ் பிரியாணி தான். போய் கூட்டிட்டு வாயா போயா.
ம் சரி.
நமக்கே ஒரு வாசமும் வரலையே. இந்த ஆள் சொல்றது கரெக்டாக தான் போல இருக்கு. நம்ம செஞ்சதான் இவ்வளவு லட்சத்துல இருக்கோ. அந்த ஆள் வாங்கி கொடுத்துறான்னு இப்படி செஞ்சிருக்கோம். சாப்பிட்றவங்க என்ன குறை சொல்ல போறாங்களோ தெரியலையே.
ஏக்கா நான்வெஜ்ல இவ்வளோ வெரைட்டி பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம்ல?
எல்லாமே உங்களுக்காக தான் பார்த்து பார்த்து செஞ்சது, சாப்பிடுங்க.
உங்களுக்கு சிரமம் தானேக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்லை, சாப்பிட்ற நேரத்துக்கு ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க? சாப்பிடும் போத.
ஆ சரிக்கா.
இல்லை சாப்பிடுங்க தம்பி.
ஆ சரிக்கா.
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு பப்பி. நீங்களும் சொல்லுங்க தம்பி. சாப்பிடுங்க முத, இதை நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
என்ன தம்பி பப்பி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கு?
இனிமே தான் சாப்பிடணும்.
ம் பார்த்து சாப்பிடுங்க.
அன்னைக்கு எப்படி சொல்றீங்க? பாவம் அக்கா கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்களே.
தம்பி உனக்கு ஏதோ கறி வாசனை வருதான்னு பாரு.
ஆமாண்ணே, வரவே இல்லை.
உனக்கு பப்பி?
ஆ ஆமா.
எனக்கும் அதேதான் வாசம் வரல. முதல் சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம் சரி சரி.
யோ இங்க வாயா.
போங்க போங்க, அக்கா கூப்பிடுறாங்க. அக்கா இங்கே பேசுனதா காதில் வாங்கியிருப்பாங்க போலக்கு, போய் திட்டு வாங்குங்க போங்க.